இந்த இயக்கம் எப்படி வளர்ந்தது தெரியுமா? இன்னைக்கு நீங்க இருக்கீங்களே சினிமா துறை, தமிழ்நாட்டில் உச்சபட்ச நடிகர் யாரு? பெருமரியாதைக்கு ரஜினிகாந்த் இல்ல ஏ கே அஜித் குமார் நீங்க சொல்லலாம், இல்ல விஜய் நீங்க சொல்லலாம்.
வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். இந்தி திணிப்பு, நிதி பகிர்வில் பாராபட்சம், தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி என்ற தலைப்பில் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம். சென்னை வடகிழக்கு மாவட்ட திமுக இளைஞரணி மாதவரம் சட்டமன்ற தொகுதி சார்பில் தமிழ்நாடு முதல்வரும் கழக தலைவருமான மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவில் இந்தி திணிப்பு, நிதி பகிர்வில் பாராபட்சம், தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி என்ற தலைப்பில் ஒன்றிய அரசை கண்டித்து மாபெரும் பொதுக்கூட்டம் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளரும் முன்னாள் மாவட்ட கவுன்சிலருமான மோரை மு. சதீஷ்குமார் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ். சுதர்சனம் தலைமையில் வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றியம் மோரை ஊராட்சி அண்ணா நகரில் நடைபெற்றது. வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய செயலாளர் மோரை கோ தயாளன், மாவட்ட துணை செயலாளர் மு. ராஜேந்திரன், வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய அவைத்தலைவர் பி. ஏழுமலை, துணை செயலாளர்கள் ஏ. ராமதாஸ், ஒன்றிய கவுன்சிலர் குணா தயாநிதி, தேவி மாரி, பொருளாளர் ஆ. சிவானந்தம், மாவட்ட பிரதிநிதிகள் ஆ. பிரபாகரன், பொன் மதுரை முத்து, வி. பி. அண்ணாதுரை, மாவட்ட அமைப்பாளர்கள் கே. ரவிக்குமார், சே. கோவிந்தராஜ், மோரை ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் மோரை ஆர். திவாகர், வேதா செந்தில், பி. லிங்கேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஆர். டி. மதன்குமார், துணை அமைப்பாளர்கள் CSSD Srinivasan, G K. Iniyan, cable Thavel Ganesan, DGR Manivannan ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட மாநில மாணவர் அணி செயலாளர் ரா. ராஜீவ்காந்தி, தலைமை கழக இளம் பேச்சாளர் ஆ. ஜோதி ஆகியோர் திமுக அரசின் சாதனைகளையும் ஒன்றிய பாஜக அரசின் நிதி பகிர்வில் பாராபட்சம், மும்மொழி கொள்கையில் இந்தி திணிப்பு, பாராளுமன்ற தொகுதி மறுவரையில் அநீதி என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினர். இந்நிகழ்ச்சியில் மாதவரம் வடக்கு பகுதி செயலாளர் புழல் எம். நாராயணன், திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளர் வைமா அருள்தாசன், ப. திருநாவுக்கரசு, ஒன்றிய முன்னாள் கவுன்சிலர் பிரபு, மாவட்ட பிரதிநிதி நா. ஜெகதீசன், இளைஞர் அணி நிர்வாகிகள் இளம்பருதி, இளமாறன், ஸ்டீபன், இ. மகேந்திரன், சதீஷ், புழல் ஒன்றிய இளைஞர் அணி துணை அமைப்பாளர் சே. யுவராஜ் உள்ளிட்டோர் கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள், இளைஞர்கள், இளைஞிகள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.
பஸ்ஸில் என்ன போட போறீங்களா?
232 சட்டமன்ற தொகுதிகளிலும்
நலன்களையும் தமிழ்நாட்டின் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம்.
நலன்களையும் தமிழ்நாட்டின் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம்.
தமிழ்நாட்டின்
தமிழ்நாட்டின் தமிழ்நாடு போராடும், வெல்லும்.
போராடும் தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு வெல்லும்.
இதுதான்.
இதுதான்.
மாநிலம் தான் அமெரிக்காவோடு போட்டி போடுகிறது, இங்க இங்கிலாந்தோடு போட்டி போடுறது, லண்டனோட போட்டி போடுறது. காரணம் நமது கல்வி அப்படி இருந்தது. ஏன் தெரியுமா இந்த இயக்கம் எப்படி வளர்ந்தது தெரியுமா? இன்னைக்கு நீங்க இருக்கீங்களே சினிமா துறை, தமிழ்நாட்டில் உச்சபட்ச நடிகர் யாரு? பெருமரியாதைக்கு ரஜினிகாந்த், இல்ல ஏ.கே. அஜித் குமார் நீங்க சொல்லலாம், இல்ல விஜய் நீங்க சொல்லலாம். எல்லாருக்கும் இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு. இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஒரு சூப்பர் ஸ்டார் விஜய், ஒரு சூப்பர் ஸ்டார் ஏகே, ஒரு சூப்பர் ஸ்டார் சிவகார்த்திகேயன், ஒரு சூப்பர் ஸ்டார் யாரு? ஒரு சூப்பர் ஸ்டார் உங்க நடிகர் யாரோ ஒருத்தர். தமிழ்நாட்டு இயக்குநர்கள் பெரும் மரியாதைக்கு இந்த மண்ணின் மைந்தான ரஞ்சித் இருக்காரு, ரஞ்சித் இருக்காரு, சங்கர் இருக்காரு, எத்தனை இயக்குநர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்கல்ல. சினிமா பாக்குறீங்கல்ல, தமிழ்நாட்டுல விஜய் இருப்பது மாதிரி ரஜினிகாந்த் இருப்ப மாதிரி பக்கத்துல ஆந்திராவுக்கு போனா சிரஞ்சீவி இருக்கார். இருக்காரா இல்லையா? சிரஞ்சீவி இருக்காருல்ல. அப்படியே பவன் கல்யாண் இருக்காரு. பாகுபலி படத்தை யார் எடுத்தாங்க? ராஜமௌலி இருக்காருல்ல. பக்கத்துல கர்நாடகா கேஜிஎஃப் யார் எடுத்தாங்க? டான் அது யாரு? கேஜிஎஃப் எடுத்த இயக்குனர் இருக்கார்ல, பிரசாந்த். நீங்க சொல்ற பேர் எனக்கு புரியல, எனக்கும் தெரியல. கேஜிஎஃப் படத்தை கர்நாடகா எடுத்தாங்கல்ல, கர்நாடகா ஒரு ஹீரோ இருக்காங்கல்ல. கேரளா சினிமால ஒரு சினிமா இருக்கு, மம்முட்டி, மதன்லால், இங்க வந்திருக்கக்கூடிய நயன்தாரா உள்ளிட்ட எண்ணிலடங்காத நடிகைகள் கேரளா இருந்து வர்றாங்கல்ல. நீங்க அப்படியே யோசிங்களேன், தமிழ்நாட்டில் ஒரு சினிமா இருக்கு, கேரளால ஒரு சினிமா இருக்கு, ஆந்திரால ஒரு சினிமா இருக்கு, கர்நாடகா ஒரு சினிமா இருக்கு, உத்தரப்பிரதேசத்துக்கு சினிமா இருக்கா? பீகாருக்கு சினிமா இருக்கா? ஒரிசாவுக்கு சினிமா இருக்கா? மேற்கு வங்கத்துக்கு சினிமா இருக்கா? குஜராத்துக்கு சினிமா இருக்கா? ராஜஸ்தானுக்கு சினிமா இருக்கா? ஏன்னா இதை எல்லாத்தையும் ஒழிச்சிட்டு ஒரே சினிமா, ஹிந்தி சினிமா, ஒரே சூப்பர் ஸ்டார் சல்மான் கான், ஒரே சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சன், ஹிந்திக்கார மொத்தமா ஆட்டையை போட்டு யூபி காரனுக்கு சினிமா இல்ல, பீகார்காரனுக்கு சினிமா இல்ல. இன்னைக்கு என் ஊர்ல நான் நல்லா எழுதுவேன், உள்ளூர்ல எழுதுனா டே நீ இந்த சாதிக்கு சொல்லுவான். நான் நல்லா நடிப்பேன், டே நீ கருப்பா இருக்கேடா, டே போடா இழி சாதின்னு சொல்லுவான். நான் நல்லா பாடுவேன், டே காணா பாட்டு பாடுடா, இது தீட்டும்பான். அப்படின்னா பல திறமையை ஆடுகிற, பாடுகிற, நடிக்கிற, எழுதுகிற திறமையை கொண்ட எண்ணிலடங்காத இளைஞர்களுக்கு கோடம்பாக்கம் போனால் பிழைத்துக் கொள்ளாமங்கிற நம்பிக்கை வந்திருக்கிறதுனா அது தமிழ் சினிமா போட்ட விதை.
கலைஞர் என்கிற முத்தமிழ் கலைஞர் தமிழ் சினிமாவை கட்டினார். பேரறிஞர் அண்ணா தமிழ் சினிமாவை கட்டினார். இப்படி கோடம்பாக்க போனா பொழைச்சுக்கலாம்னு சொல்ற நம்ம ஊர்ல மாதிரி யூபியில் இருக்க இளைஞர்களுக்கோ, பீகார் இருக்கிற இளைஞர்களுக்கோ, குஜராத் இருக்கிற இளைஞர்களுக்கோ, ராஜஸ்தான்ல இளைஞர்களுக்கோ வாய்ப்பு இல்லை. ஏன்னா எல்லாம் 10 மாநிலத்துக்கும் ஒரே மொழி ஹிந்தி மொழி. இந்திய தாய்மொழியாக கொண்ட மட்டும்தான் நடிகரா மாற.